தமிழக வெற்றி கழகம்னு நடிகர் விஜய் ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. இந்த கட்சியோட எதிர்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன மாதிரி இருக்கும்?
இவர் அட்லீஸ்ட் ஒரு ஒரு எதிர்கட்சியாவது இருக்கணுன்ற அளவுக்கு பார்க்குறாரு. அப்படின்னா டெப்டி சிஎம் ஆகும்னு பார்க்குறாரு. பட் அது சாமானியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சால இவரால் கடக்க முடியாது. இன்னைக்கு வந்த லக்னத்தோட அதிபதி நிற்கிறது மூணாம் ஸ்தானத்துல. கடக லக்னம் அதிபதி நீங்க கேள்வி கேட்கும்போது மூணாம் ஸ்தானத்துல கேதுவோடையும், அதே மாதிரி அந்த லக்னத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் கடகத்துல நீசமாய் நிற்கிறதாலையும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் ஸ்தானத்துல நிற்கிறதாலையும், இது மறைவு ஸ்தானத்துல நிற்கிறது. குரு மட்டும் லாபஸ்தானம், பாப்புலாரிட்டி மட்டும் நல்லா இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கட்சியிலையும் இவர் வந்து ஒரு இவர் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஏன் சொல்றாருன்னா,
நாம் தமிழர் கட்சியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அரசியல் எதிர்காலம்
அதான் சொன்னேன் இல்லையா, அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப
இருபத்தஞ்சுல தான் வந்து ஐரோப்பிய கண்டத்துல மனித குலத்தோட அழிவு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் முன் வச்சிருக்காங்க. அந்த அழிவு எந்த மாதிரி இருக்கும்?
சந்திரன்ல இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து மிகப்பெரிய சிக்கல்ல இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
நாசாவை நம்பினா அவங்க கைவிடப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி
அப்படித்தான் இருக்குல்ல. நாசா வந்து அவங்கள வந்து ஏற்கனவே வர வேண்டியவங்க தான். அவங்களோட நாசாவோட ஃபால்ட்ல தான்
உண்மையில அந்த ஏலியன்கள் நம்ம கிரகத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது சோழி பிரசன்னம் மூலமா பார்க்கணும் சார்.
திடீர்னு வந்து ஒரு கடவுளே உங்ககிட்ட எதிர்க்க வந்து ஒரு விஸ்வரூபமா வந்து நின்றா நீங்க பயந்து ஓட தான் செய்வீங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் ஆஹ் சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் முடிஞ்சு இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நம்ம அடியடிச்சு வைக்க போறோம். இந்த இருபத்தஞ்சுல என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நிறைய கணிப்புகள் நிறைய ஜோதிடர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சோழி போட்டே வந்து நிறைய விஷயங்களை சொல்றதுனால இருபத்தஞ்சுல என்னென்ன நல்லது கெட்டதுகள் நடக்க போகுதுன்னு சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம் சார்.
ஓகே
இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல இருந்து வரலாம்.
ஓகே.
அரசியல்ல பாத்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம்னு நடிகர் விஜய் ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. இந்த கட்சியோட எதிர்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன மாதிரி இருக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் நடக்கும் அப்படின்றத சோழி பிரசன்னம் மூலமா சொல்லணும் சார்.
இப்போ வந்த லக்னம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற நேரத்தில் வந்து கடக லக்னம் வந்திருக்கு. அவர் விஜயோட கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறது கடகத்தில் வந்து செவ்வாய் நீசமாய் நிற்கிறாரு.
இவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் இவரோட இவரோட அச்சீவ்மெண்ட் என்னன்னா, இவர் அட்லீஸ்ட் ஒரு ஒரு எதிர்கட்சியாவது இருக்கணுன்ற அளவுக்கு பார்க்குறாரு. அப்படின்னா டெப்டி சிஎம் ஆகணும்னு பார்க்குறாரு. பட் அது சாமானியத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சால இவரால் கடக்க முடியாது. ஏன்னா இவரோட நிறைய எதிர்ப்புகள் எப்படியெல்லாம் வரும்ன்றது அவருக்கு கொஞ்சம் டஃப்பான ஒரு டைம் தான் சொல்லலாம். அதையும் தாண்டி சில சில மாற்றங்கள் இவரால் கொஞ்சம் அரசியல் ஏற்படும். பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கு தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இருக்குமா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தவெக விஜய் ஆகட்டும், அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் ஆகட்டும், இந்த பக்கம் பிஜேபியோட இவராகட்டும் அண்ணாமலை ஆகட்டும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆமாம் இன்னைக்கு டெப்டி சிஎம்மா இருக்கிற உதயநிதி ஆகட்டும், இவங்க தலைமையில தான் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே யங் பிளட் யங்ஸ்டர்ஸ்ன்றதால டஃப்பான காம்படிஷனும் இருக்கும்னு சொல்லிக்கலாம்.
உதயநிதி ஸ்டாலின்
ஏன்னா முன்ன இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை. அதனால இவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லை ரொம்ப நல்ல டஃப்பான சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்த லக்னத்தோட அதிபதி நிற்கிறது மூணாம் ஸ்தானத்துல, கடகலக்னம் அதிபதி நீங்க கேள்வி கேட்கும்போது மூணாம் ஸ்தானத்துல கேதுவோடையும், அதே மாதிரி அந்த லக்னத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் கடகத்துல நீசமாய் நிற்கிறதாலையும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் ஸ்தானத்துல நிற்கிறதாலையும், இது மறைவு ஸ்தானத்துல நிற்கிறது, குரு மட்டும் லாபஸ்தானம். பாப்புலாரிட்டி மட்டும் நல்லா இருக்கு ரிஷபத்துல, பாப்புலாரிட்டி இருக்கு. ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ணாத அச்சீவ் பண்ண முடியாது. இதுதான் இப்போதைய சுச்சுவேஷன். திரு விஜய் வெற்றிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதத்துக்கு வரைக்கும் இவரால் கண்டிப்பா கெயின் பண்ண முடியும்.
ஹார்ட் ஒர்க் பண்ணா வெற்றி பெற்றுடலாம்.
அதுவே பெரிய வெற்றி தானே இன்னைக்கு. அது வந்து இவங்க யங்ஸ்டர்ஸ்ல இருந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் சொன்னேன், சுக்கிரன் தான் அரசியல் நாங்கள் எடுப்போம், சூரியனை நாங்கள் அரசியலுக்கு எடுப்போம். அரசியல் சூரியன் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் ஸ்தானத்துல நிற்குது, அவங்க அப்பாவோட பரிபூர்ண சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் ஸ்தானத்துல இருந்தாலும் ஆறாம் ஸ்தானாதிபதி போயிட்டு லாபஸ்தானத்துல நிற்குது சுக்கிரனோட இன்னொரு வீட்டுல. அதனால பாப்புலாரிட்டி கொஞ்சம் கை கொடுத்தாலும் தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இவங்களால அந்த அச்சீவ்மெண்ட் வர முடியும். அது கூட பத்து பர்சன்ட் மேக்சிமம் வருவாங்க.
மாநில கட்சி அந்தஸ்து மட்டும்தான் பெற முடியும் அப்படின்னு சொல்லி
அப்படி மாநில கட்சி அந்தஸ்துங்கிறது வந்து அது சாதாரணமாக எடுத்துருவாங்க. ஆனால் பத்து பர்சன்ட் அதுவே பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு பத்து பர்சன்ட்ங்கிறது பெரிய விஷயம் தான். ஏன்னா காலாகாலமாக சில கட்சிகளும் அஞ்சு பர்சன்ட் தாண்டாத இருக்கு, அது நம்ம சொல்ல வேண்டாம், இருக்காங்க.
இப்போ இவருடைய அந்த அரசியல் வருகை வந்து யாருக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான். அந்த கட்சியோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு சார்?
இல்லை அப்படி சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா not only நாம் தமிழர் கட்சி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் இவர் வந்து ஒரு இவர் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஏன் சொல்றாருன்னா இவர் வந்து பெரியார் கொள்கையும் கையில் வச்சிருக்காரு, முத்துராமலிங்க தேவரோட இதையும் கொள்கையும் ஃபாலோ பண்றாரு. போது இங்க வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் அலசி ஆராய்ஞ்செல்லாம் ஓட்டு போறதில்ல. பாப்புலாரிட்டி நல்லா இருக்கு, இவரால நமக்கு நல்லது நடக்குன்ற ஒரு ஆதாங்கத்துல ஓட்டு போடுவாங்க. அது வந்து எந்த கட்சியிலலாம் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க இவர் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ பிஜேபியில கூட பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லாஸ்ட் டைம் சேர்ந்துருந்தாங்க, இப்போ கொஞ்சம் சேரல அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் சில ஒரு சமுதாய கட்சிகளுக்கெல்லாம் இது பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓகே, நாம் தமிழர் கட்சியோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அரசியல் எதிர்காலம்?
அதான் சொன்னேன் இல்லையா, அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் டவுன் ஆயிடாது. ஏன்னா அவருக்கு சில டாக்டிக்ஸ் இருக்கு. அவர் வந்து ப்ரூவன் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு எலெக்ஷன்ல தனிப்பட்ட முறையில் வந்திருக்காரு. அந்த அதை வச்சு பார்க்கும்போது அவருக்கு சரிவு இருக்கு. விஜய் வர்றதுக்கு முன்னாடி அவங்க கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் பிரிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கு. அது இவர் சேரும்போது கொஞ்சம் இருந்தாலும் பட் அவரோட கான்ஸ்டன்டான தமிழ் தேசியம் பேசுறவங்க கண்டிப்பா அவர் பக்கம் நிற்பாங்க. ஆனா அது அவ்வளவுதான், அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் அதுக்கு மேலே இனி வராது வாய்ப்பு இல்லை.
இப்போ தமிழகத்தை தாண்டி நம்ம வந்தோம்னு பாத்தீங்கன்னா பாபா வாங்கா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, தீர்க்கதரிசி. அவங்க வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் முன் வைக்கிறாங்க. அவங்களோட கணிப்புகள் நிறைய நடந்திருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில் அவங்க சொல்லியிருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஒரு கணிப்பு என்னன்னா, இருபத்தஞ்சுல தான் வந்து ஐரோப்பிய கண்டத்துல மனித குலத்தோட அழிவு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் முன் வச்சிருக்காங்க. அந்த அழிவு எந்த மாதிரி இருக்கும், ஐரோப்பிய கண்டத்துல குறிப்பிட்ட எந்த பகுதியில அது நடக்கும்ன்றதை சோழி பிரசன்னம் மூலமா சொல்லுங்க சார்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்த லக்னம் ரிஷபம், அதில் குரு இருக்கிறதாலும் பதினொன்றாம் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் மாந்தியும் இருக்கிறதால இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் நடந்தாலும் சரி, அது ஏசியன் கண்ட்ரியான இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான கான்ஃப்ளிக்டாக இருந்தாலும் சரி, இது முழுக்க முழுக்க லாபத்தை நோக்குன, அதாவது இந்த ஆயுத வியாபாரத்துக்கான சண்டையை தானே ஒழிய இது மனித குலத்தை அவ்வளோ பெருசாக தீங்களிக்கணும் இழைக்கும், கண்டிப்பாக லாஸ் இருக்கும். ஏன்னா முதல் உலகப்போர் வந்ததும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியால இருக்கிற ஒரு பிரின்ஸை கொன்னதால தான் முதல் உலகப்போர் ஏற்பட்டது. ரெண்டாவது உலகப்போர் வந்ததும் பார்த்தீங்கன்னா யூரோ ஐரோப்பிய நாடான ஜெர்மன்ல இருந்து தான் தொடங்கிச்சு. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அது உலகப்போராக கன்வெர்ஷன். இப்பவும் பார்த்தீங்கன்னா உக்ரைனும் ரஷ்யாவும் இவங்க நினைச்சா கூட நிற்க முடியாத அளவுக்கு போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயுத விற்பனை தானே ஒழிய இது பேரழிவு நோக்கி போகுமான்னு சொன்னா இன்னைக்கு அவ்வளவு சீக்கிரம் இன்னைக்கு அணு ஆயுதத்தை யாராவது ஒரு நாடு அதை வந்து முதல்ல போட்டாங்கன்னு சொன்னா சுத்தி எல்லா நாடுகிட்டையும் இந்தியா உட்பட அத்தனை நாடுகிட்டையும் இருக்கிற அணு ஆயுதம் போட்டா உலகத்தை வந்து ஐம்பது வரை அழிக்க முடியும்.
அதனால அது வாய்ப்பு குறை, மிக மிக குறைவு. ஏன்னா யாரும் அணு ஆயுதம் இது பண்ண மாட்டாங்க. அது ஒரு ரெஜிம்ல போயிடும். பாபா வாங்கே சொல்லியிருக்கலாம். அது அவ்வளோ பெருசா நம்ம சைட்லலாம் இம்பாக்ட் வராது,
நமக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு
ஏற்படுத்தாது. நமக்கு ஆல்ரெடி நம்ம டெய்லி டெய்லி பேசிக்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அண்டை நாடான இப்போ இந்தியாவை வந்து நாங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது அண்டை நாடான சைனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் நல்லா வீழ்ச்சி அடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. அதனுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் போது அவங்க நாட்டில் உள்நாட்டு கலகம் ஏற்பட்டதுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ரெமெடி அந்த உள்நாட்டு கழகத்தை அடக்கிறதுக்கு ஒரு போர் தான். அது ஒன்று தைவான் மேலே இருக்கும், இல்லைன்னா இந்தியா இந்தியா மேலே இருக்கும். அவங்க அப்படிதான் அடக்குவாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அவங்களோட பொருளாதாரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழிவு நோக்கி போகுது. ஆல்ரெடி தொடங்கிடுச்சு, இப்போ அழிவு நோக்கி போகுது. இங்கே நம்ம பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா நல்ல கான்ஸ்டண்ட்டாக வேர்ல்டு லெவலில் நல்லா இருக்கு. ஸோ அவங்க வந்து ஏன்னா இது வந்து நடந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஒரு போர் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல.
இப்போ விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளிக்கு போயிருக்காங்க. பல இயந்திர கோளாறு காரணமா பூமிக்கு திரும்பாம அங்கேயே இருக்காங்க. அவங்க வந்து பூமிக்கு திரும்புவாங்கன்னு நாசா ஒரு டேட் எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம சோழி பிரசன்னம் மூலமா அவங்க எப்போ எக்ஸாக்டா பூமிக்கு திரும்புவாங்க?
இந்த உலக மேட்ரு நாங்கள் ரெண்டாவது கொஸ்டின் வந்து சந்திரன்லேருந்து எடுப்போம். சந்திரன்லேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து மிகப்பெரிய சிக்கல்ல இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து மறைக்கப்படுது ஆக்சுவலாக. ஏன்னா இவங்க இவங்களுக்கு சுனிதா வில்லியம்ஸ்க்கு வந்து ரஷ்யா ஆதரவு தருது, நீங்கள் வேணும்னா எங்கள் சேட்டலைட் வழியாக வாங்க, அது ஒரு ஆப்ஷனாக இருக்குது. பட் நாசா அதை எடுக்க மாட்டுது. நாசா அப்படி ஒரு ஆப்ஷன் எடுத்துச்சுன்னு சொன்னால் சுனிதா வில்லியம்ஸ் வந்து வர முடியும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு டவுன்ஃபால்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா கேட் ஓப்பன் ஆகலை, இதுதான் விஷயம். அவங்க போன சேட்டலைட்டில் கேட் ஓப்பன் ஆகல, அந்த வழியாக வந்து வெளியே வர முடியல அவங்களுக்கு அந்த விண்வெளி களத்துல இருந்து. இதுதான் நடக்குது. அதனால அவங்க நினைச்சா ரஷ்யா ரெண்டு மூணு தடவை இந்த ஆஃபர் கொடுத்தாங்க, இவங்க அக்செப்ட் பண்ணல. ஒருவேளை ஃபைனல் ஸ்டேஜில் பண்ணால் வில்லியம்ஸோட லைஃப் வரலாம் வழியோ, இல்லைன்னா இவங்க அங்கேயே தான் இருக்க முடியும்.
நாசாவை நம்பினா அவங்க கைவிடப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி
அப்படித்தான் இருக்குல்ல. நாசா வந்து அவங்கள வந்து ஏற்கனவே வர வேண்டியவங்க தான். அவங்களோட நாசாவோட ஃபால்ட்டில் தான் அந்த கேட் க்ளோஸ் ஆனதும். ஏன்னா நாசா வந்து இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாசாக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கு. அது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் அகெயின்ஸ்டாக தான் இருந்தது. அதனால் அப்படிதான் அதனுடைய கஷ்டம். அவங்களுக்கு ஒரு பேர், கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேற்று கிரக வாசிகள்னு சொல்லப்படுற ஏலியன்கள் அவங்க வந்து பூமிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு வரும் காலங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு ஊடகங்கள்ல நிறைய செய்தி பரப்பிட்டே இருக்காங்க. உண்மையில அந்த ஏலியன்கள் நம்ம கிரகத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது சோழி பிரசன்னம் மூலமா பார்க்கணும் சார்.
இல்லை, இதுதான் சொல்கிறேன். இதில் வந்து நாங்கள் வந்து தேர்ட் கொஸ்டின் வித் சன் சூரியன்லேருந்து எடுப்போம். ஒரே ஆளுக்கு எல்லாரையும் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு தடவை எடுக்கும்போதே மூணு கொஸ்டின் எங்களால் கவர் பண்ண முடியும். அதுலேருந்து பார்க்கும் அஞ்சாம் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், இந்த ஏலியன்ஸ் அந்த மாதிரி பிசாசு பேய் எல்லாம் வந்து நம்ம அஞ்சாம் ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா,
ஏலியன்ஸும் பிசாசு பேயோட சேர்ந்துட்டாங்க.
ஆமா அப்படிதான். இது வந்து நம்ம நீங்க உங்களுக்கு தெரிகிற ஒரு விஷயத்த மட்டும்தான் நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். திடீர்னு வந்து ஒரு கடவுளே உங்ககிட்ட எதிர்க்க வந்து ஒரு விஸ்வரூபமா வந்து நின்றா நீங்க பயந்து ஓட தான் செய்வீங்க. ஐயோ நான் பார்த்த கடவுளாச்சே, போட்டோவில் நம்ம டெய்லி கும்பிடுற கடவுளாச்செல்லாம் நின்று வேடிக்கை போக மாட்டாங்க. மனித இயல்பு, அவ்வளவுதான். அதில் பார்த்து பார்க்கும்போது அஞ்சாம் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு நடக்கிறதா இவங்க சொல்றாங்க ஆராய்ச்சி பூர்வமா. நம்ம புராணங்கள்ல இது வந்து ஏற்கனவே வேற்று கிரக வாசிகள் வந்ததா சில தகவல்கள் உண்டு, புராணங்கள்லேயே உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்கனோட இதுலேயே நாசால கூட சில அவங்க வந்து யூஎஃப்ஓன்னு சொல்லி அந்த வேற்று கிரக பறக்கும் தட்டெல்லாம் வந்ததா பார்த்துருக்காங்க. அது அவங்க என்ன காரணத்தாலும் வெளியே விடலன்னு தெரியல.
இப்போ வரும் காலங்கள்ல அவங்க வர்றதா சொல்ற அந்த தகவல் உண்மையா?
புதுசா இல்லை, கண்டிப்பாம்மா. ஏன்னா இப்போ போன வாரம் ஒரு நியூஸ் கூட நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த மூன்றாவது கிரகமான யுரேனஸ்ல வந்து உயிர் ஜன உயிர் உயிர் நடமாட்டங்கள் இருக்குன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனுடைய மீனிங் என்ன?
ஏலியன்கள், வேற்று கிரகவாசிகள்.
நம்ம சொல்ற வேற்று கிரகம் தானே. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சந்திரன்ல போய் இறங்குறோம். நீங்க சகாரா டெசர்ட்ல போய் இறங்குங்க ஒரு ராக்கெட்டை வச்சு, நம்ம சுத்தி பார்த்தா கண்ணு கட்டுற தூரம் ஆளுங்க இல்லை, வெறும் மணல் தான் தெரியும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இதுல சந்திரன்ல ஆளே இல்லைன்னு நினைக்கிறோம். இதுதான் நம்ம செஞ்சுட்டு வரோம். எழுபத்தி ரெண்டுல வந்து நாசால வந்து நாசா வந்து சந்திரனுக்கு ஆம்ஸ்ட்ராங் இறக்குனாங்க. ஏன் ஐம்பது வருஷம் ஆயும் அடுத்தது ஆளுங்களை இறக்கல? இந்நேரம் நாளைக்கு ஒரு கண்டுபிடிச்சிட்டோம் சொன்னா அடிக்கடி போகணுமே, ஏன் போல? இதுல நிறைய கேள்விகள் இருக்குமா, சொன்னா ரொம்ப டீப்பா போகும்.
இப்போ கடந்த காலங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா அந்த டிசம்பர் மாசம் அப்படின்னாலே வந்து ஒரு இயற்கை பேரழிவுக்கான ஒரு மாசம் அப்படின்னே சொல்லலாம். சுனாமி வந்ததாகட்டும், வெள்ளம், பெருவெள்ளம் எல்லாமே வந்து டிசம்பர்ல தான் வந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ வரப்போற டிசம்பர்ல எந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள் வந்து நம்ம சென்னைக்காகட்டும் இல்ல தமிழகத்துக்கு வரக்கூடிய அபாயங்கள் இருக்கா?
வெள்ளம் வரும், பட் அதை நல்லா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நல்லா தடுக்கப்படுமா. போன வாட்டி ஆமா போன வாட்டி மாதிரி இந்த வாட்டி அரசாங்கம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் இருக்கு. அதனால இந்த வாட்டி வந்து வெள்ளம் வந்தாலும் அது சீக்கிரம் ட்ரைன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெரியுது. ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் சைட்லலாம் கொஞ்சம் அதிகமான பாதிப்பும், ஆந்திரா சைடில் கொஞ்சம் அதிகமான பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்னை போன்ற மேஜர் சிட்டியில் கூட வரும். ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே வந்து போன வாட்டி மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காது. ஏன்னா கவர்மெண்ட், ஏன்னா அரசாங்கத்தோட செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் ஸ்தானம், அரசாங்கத்தோட ரெண்டாம் ஸ்தானம் சூரியன் வந்து புதன் கூட நிற்கிறதால, இன்னைக்கு நீங்கள் கேள்வி கேட்கும்போது புதன் கூட நிற்கும்போது அரசாங்கம் விரைந்து செயல்பட்டு ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களோட பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் டிவிக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.